வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 2/5/5126 நாள் 18/8/2025 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 2/5/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 18/8/2025.
காலையில் சூரிய பகவானுடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருது. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் சிராவண மாதம், ஆவணி மாதம், சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாதம், ஆவணி மாதம், சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது தசம்யாம் தசமி திதி 31 நாழிகை 27 வினாடி மாலை 6:41 வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி என்னும் பொழுது நமது சேனலில் பரவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை அனைவரும் பார்த்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக பிறந்த சூரிய வம்சாவளிகள், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சூன்ய திதி. ஏன்னாக்கா இதே ஆவணி மாதம் கடைசியில் உங்களுக்கு அந்த திதியானது வருது. அன்றைய தினம் செய்து கொள்ள வேண்டும் என்று போடப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தை சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் 54 நாழிகை 35 வினாடி. பின்னிரவு 3:56 வரை. அதன் பிறகு ஆர்திரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் இதே ஆவணி மாதம் 29ஆம் நாள் இதே மிருகசீரிஷ நட்சத்திரமானது வருகின்றது. அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு 3:56 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் கரிநாள்.
இன்றைய ராகுகாலமானது காலை 7:36 முதல் 9:06 வரை. யமகண்டமானது காலை 10:36 முதல் நண்பகல் 12:06 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:15 முதல் காலை 10:55 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:55 முதல் மாலை 4:35 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:35 முதல் இரவு 10:15 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:15 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 3:56 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.